கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, பரலோகமான நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய பரலோகமன்னா, நீதிமான் விழுந்தாலும் திரும்ப எழும்புவான். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, உங்களை குறித்து தான் கர்த்தர் சொல்லுகிறார். நீங்கள் விழுந்தாலும் திரும்ப எழும்புவீங்க. எனக்கு பிசாசுடைய நோக்கம் என்ன தெரியுமா? உங்களை விழ வைக்கணும், உங்களை ஒன்றும் இல்லாமல் ஆக்கணும். அதுதான் பிசாசுனுடைய நோக்கம். ஆனால் பிசாசுக்கு ஒரு காரியம் தெரியாது, நீங்கள் விழுந்தாலும் எழும்புவீங்க என்கிறது. மனிதர்களுக்கு தெரியாது நீங்கள் விழுந்தாலும் எழும்புவீங்கன்னு. ஆனால் என் தேவனுக்கு தெரியும். வேதம் இப்படி சொல்கிறது. நீதிமொழிகள் 24:16 வசனத்தை வாசித்து பாருங்க. நீதிமான் 7 முறை விழுந்தாலும் திரும்பவும் எழும்புவான். இதுதான் உண்மை. என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, நிறைய காரியத்தில் நம்ம விழுந்திருப்போம்ல. விழாமல் ஒரு காரியத்தை நம்மளால் செய்ய முடியாது. சின்ன வயசில் சைக்கிள் ஓட்டுவோம்ல, சைக்கிள் பழகச்சல எத்தனை முறை கீழே விழுந்திருப்போம். பைக் ஓட்டச்சல எத்தனை முறை கீழே விழுந்திருப்போம். சில பேர் இருக்கிறாங்க, ஒரு முறை கீழே விழுந்தாச்சுன்னா அடுத்த முறை சைக்கிளையே ஓட்ட மாட்டாங்க. ஒரு முறை கீழே விழுந்தாச்சுன்னா அடுத்த முறை பைக்கே ஓட்ட மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச நண்பர், அவர் எங்கே போனாலும் நடந்து போவார், பஸ்ஸில் போவார், ஆட்டோவில் போவார். ஆனால் அவர்களுக்கு பைக் ஓட்ட தெரியாது. நான் ஒரு நாள் கேட்டேன், ஏன் பைக் ஓட்ட தெரியல, ஏன் பைக் ஓட்ட மாட்டேங்கிங்க? அப்போ அவர் சொன்னார், நான் சைக்கிள் ஓட்டச்சல ஒரு முறை கீழே விழுந்துட்டேன், எனக்கு ஒரு பயம், அதுக்கு அப்புறவு சைக்கிளை ஓட்டவே நான் படிக்கலை. ஸோ அப்படிப்பட்ட நபர்கள் எந்த காரியத்தையும் சாதிக்கவும் முடியாது, செய்யவும் முடியாது. நல்லா கவனிங்க, விழுந்து கிடப்பது தோல்வி, விழுந்த இடத்துல மறுபடியும் எழுந்து நிற்பது ஜெயம். விழுந்த இடத்துலையே விழுந்து கிடந்தா அது தோல்வி.
விழுந்த இடத்துல எழும்பி மறுபடியும் நிற்கிறது தான் ஜெயம். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, இன்னைக்கு உங்களை விழ வைக்கணும் அப்படிங்கிறது பிசாசனுடைய திட்டம், நோக்கம். ஆனால் ஒரு காரியம், ஆண்டவர் உங்களை விழாதபடிக்கு அவருடைய கரத்திலே பாதுகாத்து கொள்ளுவார். வேதாகமத்தில் யோபு என்கிற நீதிமான், யோபு முதல் அதிகாரம் முதல் வசனம், அந்த யோபு என்கிற நீதிமான் பிசாசு இடத்துல ஆண்டவர் சொல்றார். யோபு முதல் அதிகாரம் 8ஆம் வசனத்தில், நீதிமானாகிய யோபு மேல் கவனம் வைத்தாயோ. அப்போ யோபுவை பிசாசு விழ வைக்கணும் அப்படின்னு நினைச்சான். ஆனால் முடிஞ்சிச்சா? முடியலை. தாவீதை பிசாசு விழ வைக்கணும்னு நினச்சி பாவம் செய்ய பண்ணி தாவீது விழுந்தான். அதே தாவீது சங்கீதம் 51:12 வசனத்தை வாசித்து பாருங்க. திரும்பவும் ரட்சிப்பின் சந்தோஷத்தை எனக்கு தந்து, திரும்பவும் இந்த வேர்டு வருது பாருங்க. என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, தாவீது திரும்பவும் உயிர்ப்பிக்கப்பட்டான், திரும்பவும் எழும்பினான். இன்னைக்கு இவங்க எல்லாரையும் பார்த்து கர்த்தர் சொல்கிறாரு, என் அன்பு மகனே மகளே, நீ திரும்ப எழும்புவ, எலும்பு. படுத்திருக்கிற இடத்துல இருந்து எலும்பு, தூசியை உதறிவிட்டு எலும்பு. ஏசாயா 52:2. அப்பொழுது கிறிஸ்துவனை பிரகாசிப்பிப்பா. ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, இனி இவர்கள் விழுவதில்லை, விழுந்து கிடக்கிறவர்களை எழுப்பும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். நீங்கள் விழுந்தாலும் எழும்புவீங்க. நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும்.